பாபநாசம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் குறித்து அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரதிநிதிகளுடன் ஆலோசனைக் கூட்டம். பாபநாசம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் குறித்து அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரதிநிதிகளுடன் ஆலோசனைக் கூட்டம் பாபநாசம் சட்டமன்ற தொகுதி வாக்குப்பதிவு அலுவலரும் மாவட்ட ஆதிதிராவிடர் பழங்குடியினர் நல அலுவலருமான ரவிச்சந்திரன் தலைமையில் பாபநாசம் வட்டாட்சியர் பழனிவேல், தேர்தல் துணை வட்டாட்சியர் தமயந்தி ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. கூட்டத்தில் இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிவுரைகளின்படி வீடு வீடாக கணக்கெடுப்பு, வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியீடு கோரிக்கைகள், ஆட்சேபனைகளை கையாளும் நடைமுறை போன்ற பல்வேறு நடவடிக்கைகள் சிறப்பு தீவிர திருத்தத்தில் மேற்கொள்ளப்படும் என்றும் தேர்தல் நடத்தும் அதிகாரிகள் வலியுறுத்தி பேசினார்கள். இக்கூட்டத்தில் திமுக ஒன்றிய செயலாளர்கள் தியாக சுரேஷ், குமார், தாமரை செல்வன், நாசர் மற்றும் அதிமுக, காங்கிரஸ், அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம், பாஜக, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள், தேமுதிக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளின் நிர்வாகிகளும் வாக்குப்பதிவு அலுவலர்கள், மேற்பார்வையாளர்கள், முகவர்கள், தன்னார்வலர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் குறித்து அரசியல் கட்சி சந்தேகங்களுக்கு தேர்தல் அலுவலர்கள் விளக்கம் அளித்தனர்.